Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அபிராமி அந்தாதியில் 45வது பாடல் பார்க்கலாம். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. பொருள் பார்த்துடலாம். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது அப்படின்னா வேறு உலக பணிகள், சுகங்கள், புகழ், பொருள் எதிலுமே ஈடுபடாம அபிராமி தாயோட திருவடிகள் மட்டுமே வணங்குற மனநிலையை சொல்றாங்க. பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்படின்னா இந்த மாதிரி முழுமையான அர்ப்பணிப்போட முன்பு யாராவது நடந்தார்களா இல்லையா என்று ஆழமா கேட்கிறாரு அபிராமி பட்டர். அப்பரிசு அடியேன் இருந்தாலோ இல்லையோ எனக்கு பெருமை, நான் அதே வழியையே தேர்ந்தெடுக்கிறேன் என்று பக்தர் தன் நிலைப்பாட்டை சொல்கிறார். கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ, இது உண்மையான தவமா இல்லைனா வேறு ஒரு வழிபாடா, எப்படி சொல்றது? தெய்வத்தின் பாதத்தையே பற்றி கொள்வது பெருமை அப்படின்னு சொல்றாங்க. மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே, எத்தனை முறை செஞ்சாலும் அதை பொறுமையோடவும் விடாமுயற்சியோடவும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. பின் வெறுக்கை அன்றே, ஆனால் ஒருபோதும் தேவியை விட்டு விலகி வெறுப்பது, அவள் பாதம் விட்டு விலகுவது அது மிகப்பெரிய தவறு. இப்போ விளக்கம் பார்த்துடலாம். அபிராமி தாயோட பாதம் மட்டுமே எனக்கு ஒரே குறிக்கோள், வேற எதுவும் வேண்டாம். இதை மீண்டும் மீண்டும் செஞ்சாலும் அது உயர்ந்த செயலாகவே இருக்கும். ஆனால் உன்னை விட்டு நான் விலகினா எப்போவுமே அது தவறாக தான் இருக்கும் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்கிறார் இந்த பாட்டில். இந்த பாட்டை பாடுறது மூலமாக உலகோர் பழியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உலகோர் பழி அப்படின்னா பிறவி சுழற்சி, அதாவது நம்ம கர்மாவை முடிக்காம நமக்கு அடுத்த ஜென்மம் வந்து அதில் அந்த கர்மாவை தீர்க்கிற மாதிரி ஒரு பிறவி சுழற்சி இருக்கும். அந்த பழியிலிருந்து விடுபடுறதுக்கு. அதே மாதிரி பொருள், ஆசை, காமம், கோபம் இதெல்லாமே வந்து நமக்கு உலகத்தோட பழி அப்படின்னு சொல்கிறாரு. தெய்வத்தை மறந்து வாழ்றது பிறரை கஷ்டப்படுத்துகிற வாழ்க்கையே, இதுலலாம் தான் மனுஷன் வந்து சிக்கி கொள்கிறான். அதெல்லாம் தான் பழியா இவர் சொல்கிறார். எப்போவுமே தெய்வ பாதத்தை விட்டு விலகாம இருந்தாதான் நம்ம உலக பழியிலிருந்து முழுமையாக விடுபட்டு நம்ம தெய்வத்தை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி அந்தாதியில் நிறைய பதிகத்தை பற்றி நம்ம பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். அதில் இந்த பாடலும் ஒரு முக்கியமான பாடல் தான். இந்த பாட்டையும் நீங்கள் தினமும் பாராயணம் செஞ்சுட்டே வாங்க, நல்லது நடக்கும். இறையருளை தேடி Sarvessh's MOM's channel. Thank you.